Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் பதினான்காவது ஸ்லோகத்தையும் அதன் பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். லாகினி லலனாரூபா லசத்தாடிம பாடலா லலந்தி கால சத்பாலா லலாட நயனார்சிதா. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். லாகினி ஆனந்த வடிவமாக பிரம்மமாக இருப்பவள். இந்த பதத்தை லா அகம் நீ என்று பிரித்து கொண்டால் லா என்பதற்கு மறைவது என்று பொருள். அகம் என்பது ஜகத்தை குறிப்பது. அதனால் ஜகத் யாரிடம் இருந்து தோன்றி யாரிடம் திரும்பவும் மறைகிறதோ அந்த பிரம்மமே அம்பிகை என்று பொருளாகிறது. இதை லலிதா சகஸ்ரநாமமும் சமஸ்த பக்த சுகதா லாகின்யம்பா ஸ்வரூபிணி என்று கூறுகிறது. அடுத்து லலனா ரூபா, ஸ்திரீகளின் வடிவில் பிரத்யக்ஷமாக காணப்படுபவள். தேவி மகாத்மியம் இதை வித்யா சமஸ்தாஸ் தவதேவி பேதா ஸ்திரிய சமஸ்தா சகலா ஜெகத்சு என்று கூறுவதை காணலாம். அம்பிகை ஜகத்திற்கு தாயாக இருப்பதால் பெண்ணாக உருவகப்படுத்தப்படுகிறாள். அடுத்து லசத்தாடிம பாடலா, புதிதாக மலர்ந்த மாதுளை பூவையும் பாதிரி பூவையும் போன்ற வண்ணத்தினால் வெண்மை சத்வ குணத்தையும் சிவப்பு ரஜோகுணத்தையும் குறிக்கிறது. ரஜோகுணம் சிருஷ்டிக்கு காரணமாகிறது. பராசக்தி சுத்த சைதன்யமாக இருந்தாலும் ரஜோகுண சேர்க்கையால் ஜகத்தை சிருஷ்டி செய்கிறாள். அதனால் சிவந்த மாதுளை பூவின் நிறமாக வர்ணிக்கப்படுகிறாள். அடுத்து லலந்திகால சத்பாலா, லலந்திகா எனப்படும் நெற்றிச் சுட்டியால் அலங்கரிக்கப்படுபவள். நடுவில் நவரத்னங்களும் அதைச் சுற்றி முத்து மணிகளால் செய்யப்பட்ட ஆபரணத்திற்கு லலந்திகா என்று பெயர். பெண்கள் அணியும் நெற்றிச் சுட்டி போன்ற ஆபரணங்களும் திலகமும் குங்குமமும் ஆக்ஞா சக்கரத்தில் ஆனந்தமாக விளங்கும் சிவசக்திக்கு செய்யப்படும் பூஜையே ஆகும். அடுத்து லலாட நயனார்சிதா, நெற்றி கண்ணுடன் கூடிய திரியம்பக ருத்ரனால் ஆராதிக்கப்படுபவள். இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் இடத்திற்கு லலாடம் என்று பெயர். நயனம் என்பது பிரம்மத்திற்கு அருகில் கொண்டு செல்லும் ஞானம். இந்த இடத்தில்தான் மனதின் இருப்பிடமான ஆக்ஞா சக்கரம் இருக்கிறது. அதனால்தான் தியானத்தின் போது புருவங்களுக்கு இடையே மனதை ஒருநிலைப்படுத்துகிறோம். இவ்வாறு சித்தத்தை ஆக்ஞா சக்கரத்தில் நிலைப்படுத்தும் ஞானிகளால் துதிக்கப்படுபவள். அவிமுத்தம் எனப்படும் வருண் அசி என்று புருவங்களாக இரண்டு நதிகளுக்கு இடையே இருக்கும் காசி சேத்திரம் பரமேஸ்வரனின் லலாட ஸ்தானமாக சொல்லப்படுகிறது. இந்த சேத்திரத்தில் பரமேஸ்வரனை ஆராதனை செய்தால் ஜீவன் பரமாத்மாவை சேர்கிறது என்று ஜாபால உபனிஷத்தில் யாக்ஞவல்கிய கூறுகிறார். அப்படி அவிமுக்த சேத்திரத்தில் ஞானம் அடைந்தவர்களாலும் ஆராதனை செய்யப்படுபவள். இதன் தொடர்ச்சியை நாளை காணலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.